குரங்கட கையில் பூமாலையை கொடுத்த மாதிரி தான். கருப்பு புதன்கிழமையோட சேர்ந்து அமெரிக்காவுக்கு ஏழரை சனியும் ஆரம்பம். ஸ்டாக் மார்க்கெட் இன்றைக்கு கலாப்ஸ். எண்ணி ஏழே நாளில் American dollar
Because you have the right guy in the White House doing the right things, protecting American workers.
So it is true.
Bankruptcy அடிக்கிறதுல இவர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட். அதுவும் ஆறு தடவை பேங்க்ரப்சி அடிச்சிருக்கிறார். அமெரிக்காவுக்கு டேக்ஸ் கூட பே பண்ணவில்லை. ஆனால் அமெரிக்கன் எக்கானமியை டவுன் பண்ணுறதுக்கு இவருக்கு ஆறு சான்ஸ் கிடைக்க போகிறதே இல்லை. இந்த ரிசிபிக்கல் டெரஃபை அமெரிக்கா ஒன்பதாம் தேதிக்கு முதல் திரும்ப பெறாவிட்டால் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்தால் அமெரிக்கா ஆட்டோமேட்டிக்காகவே பேங்க்ரப்சி அடிக்கத்தான் வேணும். இதில் பாதிக்கப்பட போகிறது சாதாரண ஓட் பண்ண மக்கள் தான்.
Will, quote, buckle under pressure if Europe hits back.
வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கிறீங்க? லிபரேஷன் டே அமெரிக்காவுடைய கருப்பு புதன்கிழமை, அதோட சேர்த்து ஏழரை சனியும் ஆரம்பம். இன்றைக்கு மட்டும் அமெரிக்காவில் ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே லே ஆஃப் வேலை நீக்கம் நடந்துள்ளது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு ஸ்டாக் மார்க்கெட் கோவிட் காலங்களை விட படு மோசமான நிலைமையில உள்ளது. மனுஷன் இன்றைக்கு வெக்கேஷன் பேரில் மூன்று நாள் தப்பி ஓடி விட்டார். அது மட்டும் இல்லை, ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல வந்து லொட்டரி நோட் ஒன்று விற்கிறார். அஞ்சு மில்லியன் அஞ்சு மில்லியன் என்று யாரு வாங்க போறீங்க? அங்கே இருக்கிற மீடியாவில் இருக்கிற மக்களால் கூட அதை வாங்க முடியாது. சாதாரண மக்களால் அந்த லொட்டரி டிக்கெட்டை எப்படித்தான் வாங்க முடியும்? உலகத்திலே முதல் முதல் லொட்டரி டிக்கெட் வித்த முதலாவது பிரசிடென்ட் இவராக தான் இருப்பார்.
Five million. For five million dollars, this could be yours. That was the first of the cards. See that? You know what that card is?
Gold card.
It's the gold card. The Trump card, gold card.
Who's the first buyer?
மக்களுக்கு தான் அது ஒரு லொட்டரி டிக்கெட். ஆனால் டொனால்டுக்கு டேக்ஸ் இல்லாத ஒரு வருமானம். இதைத்தான் அரசியல்வாதிகள் கொள்ளை அடிக்கிறேன்னு சொல்றது. இப்போ இந்த ரிசிபிக்கல் டெரஃபை வந்து ஒரு மேலோட்டமாக பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் பார்க்காம முக்கியமான ஒரு சில விடயங்களை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அமெரிக்காட பணத்தில் ஐம்பது வீதம் வந்து மல்டி பில்லியனர்ஸ்ட பணம் தான். மிச்ச ஐம்பது வீதம் தான் அமெரிக்காவுடைய பணம். இந்த ஐம்பது வீத பில்லியனர்ஸை நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா ஜீரோ. இதனால தான் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சில மக்கள் சரியான வறுமையில் இருக்கிறதுக்கான காரணமே இவங்கள்ட்ட இருக்கிற பணம் இங்கேயே தான் இருக்குது, இங்கேயே ரொட்டேட் பண்ணுது. ஆனால் மக்கள், சாதாரண மக்களால் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கிறாங்க. Pay check to pay check தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த ரிசிபிக்கல் டெரஃப் உலக நாடுகள் எல்லாமே திரும்பி அடிச்சா அமெரிக்காவுக்கு அழிவு வரும். அமெரிக்காவுக்கு அழிவுன்றது வந்து சாதாரண மக்களுக்கு தான், இந்த பில்லியனர்ஸுக்கு இல்லை. இவங்க ஆயிரம் டாலர் கொடுத்துமே ஒரு காஃபி வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு அஞ்சு டாலர் ஒரு பொருளில் விலை கூடினாவே இவங்களால ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு நிலைமையில தள்ளப்படுறாங்க.
இப்போ டொனால்ட் ட்ரம்புடைய கனவின்படி இந்த ரிசிபிக்கல் டெரஃப் எல்லாத்தையுமே வச்சு பில்லியன் கணக்கில் இவர் காசு சம்பாதிக்க போகிறார். இந்த பணம் எல்லாம் எங்கேருந்து வரப்போகுதுன்னு சொன்னால் அமெரிக்கன் மக்கள்கிட்ட இருந்து தான் டொனால்ட் ட்ரம்புக்கு போக போகுது. வெளிநாட்டு மக்கள் யாருமே இந்த பணத்தை செலுத்த போகிறதில்லை. அமெரிக்கன் மக்கள் தான் இதை பே பண்ண போகிறாங்க.
These other reciprocal tariffs, that's seven hundred billion dollars a year. Who's gonna pay for that? American consumers. This will be the largest tax increase in American history.
இந்த ரிசிபிக்கல் டெரஃபில் நாடுகள் எல்லாமே திருப்பி அடிக்கத்தான் போகுது. ஒரே ஒரு நாடு மட்டும் அமெரிக்கா வந்து கிஸ் பண்ண போகுது. அந்த நாடு தான் India. அந்த நாடு மட்டும்தான் ஒரு நெகோசியேஷனுக்கு போய் இந்த டெரஃப்லேருந்து வெளியில் வாரத்துக்கு ஒரு வழியை செய்யும் வழியை மிச்ச அனைத்து நாடுகளுமே ரிட்டாலியேட், அதாவது திருப்பி அடிக்க போகிறாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. இப்போ காருக்கான டெரஃப்ஸை பார்ப்போம். மெக்சிகோ மற்றும் Canada க்கு வாகனங்கள் உற்பத்தி செய்கிற வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி, அதோட பார்ட்ஸுக்கும் இருபத்தி ஐந்து வீத வரி. இன்றைக்கு Canada வில் வின்சரில் ஒரு பிளான்ட் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, லே ஆஃபும் நடந்திருக்கு. அதே மாதிரி மெக்சிகோலேயும் ஒரு பிளான்ட் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, லே ஆஃபும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இந்தியானால ஒரு நைன் ஹண்ட்ரட் லே ஆஃப் நடந்திருக்கு, மிச்சிகன்லேயும் லே ஆஃப் நடந்திருக்கு நைன் ஹண்ட்ரட். ஸோ மொத்தத்தில் எல்லா மூன்று நாட்டிலையுமே இன்றைக்கி லே ஆஃப் நடந்திருக்கு. இது வெறும் ஆரம்பம் தான். முதலாவது காரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரோட விலை அமெரிக்காவில் அதிகரிக்க போகுது. ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் கார் நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் இனி hundred and twenty five thousand dollars கொடுத்து தான் இந்த காரை வாங்க வேண்டும். அமெரிக்கன்ஸ் தான் இந்த காரை அதிக விலை கொடுத்து வாங்க போகிறாங்க. ஆனால் டொனால்ட் Trump என்ன சொல்லியிருக்கார், காருகளோட விலையை கூட்ட வேணாம்னு கெஞ்சி கேட்டிருக்கார். ஆனால் அது நடைமுறைக்கு சரி வராது. காருகளோட விலை அதிகரித்தா என்ன நடக்கும்? அடுத்தது இன்சூரன்ஸ் வந்து ப்ரைஸ் இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். காரோட விலைக்கேற்ற மாதிரி இன்சூரன்ஸ் ப்ரைஸும் அதிகரிக்கும். இந்த டெரஃப், இந்த ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் இன்றைக்கு டவுனாக இருக்குது. நாளைக்கு சொல்லி ஏழு நாளில் பாருங்க, அமெரிக்கன் டாலரோட பெறுமதி குறையும். இப்படி நடக்கும் பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால் அமெரிக்காவில் வேலை செய்கிற எல்லாருக்குமே இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு சேலரி இன்க்ரீஸே இருக்காது. ஒரே சம்பளத்தில் நீங்கள் வேலை செய்யணும். அதிகமான லே ஆஃப் வரப்போகுது. நிறைய கம்பெனியில் வந்து சேல்ஸ் இல்லை சேல்ஸ் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு சம்பள உயர்வும் வராது. இதை வந்து அட்வான்டேஜாக கூட அவங்க யூஸ் பண்ணலாம். இப்போ அமெரிக்காவில் வந்து பெரிய பிஸ்னஸ்மேனாக இருக்கட்டும், இல்லாட்டி சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இந்த ரெசிபிக்கல் டெரஃப் வந்து எப்படி பாதிக்குதுன்னு பாருங்க. China க்கு, அதாவது நான் எல்லா சார்ட்டையும் இங்கே சொல்ல போகிற இல்லை, ஒரு சில கண்ட்ரிஸை மட்டும் சொல்கிறேன். China க்கு முப்பத்தி நாலு வீதம் டெரஃப், ரெசிபிக்கல் டெரஃப். அவங்களுக்கு ஆல்ரெடி இருபது இதுக்கு முதல்ல இருந்ததால் இப்போ ஐம்பத்தி நாலு வீதம். சரி, China வில் வந்து நீங்கள் எந்த ஒரு பொருளையும் எடுத்து இனிமேல் அமெரிக்காவில் விற்க முடியாது.
விற்றீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்பத்தி நாலு வீத டெரஃபை வந்து நீங்கள் வந்து பே பண்ணி தான் அந்த பொருளை வந்து கஸ்டம்லேருந்து வெளியில் எடுக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு சில நாடுகளில் வந்து மருந்துகளை வந்து நீங்கள் பார்சலில் எடுக்கும் பொழுது கஸ்டம் சார்ஜ்னு ஒன்று இருக்கும், அதை பே பண்ணி தான் எடுப்பீங்க. இதுக்கு முதல்ல டோய்ஸாக இருக்கட்டும், உடுப்பாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ஜஸ்ட் டேக்ஸ் தான் பே பண்ணியிருப்பீங்க. இந்த கஸ்டம் சார்ஜ்னு ஒன்றை பே பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த டெரஃபில் வந்து நீங்கள் வெளியில் இந்த கஸ்டத்துல இருந்து கஸ்டம்ல இருந்து இந்த பொருட்களை வெளியில் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த ஐம்பத்தி நாலு வீதத்தை பே பண்ணி தான் நீங்கள் எடுக்க வேணும். இவங்க என்ன ட்ரிக்கியாக இந்த கவர்மெண்ட் செஞ்சாங்கன்னு சொன்னால், China க்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் வியட்நாம், கம்போடியா எல்லாத்துக்குமே நாற்பத்தாறு நாற்பத்தொம்பது வீத டெரஃபை வந்து அறவிட்டுட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து முந்தி நைக்கி கம்பெனி வந்து China வில் தான் நைக்கி ஷூஸை வந்து மேக் பண்ணாங்க. ஸோ China க்கு வரிகளை அதிகரித்ததால் வியட்நாம், கம்போடியாவில் போய் China க்காரங்க வந்து ஃபேக்ட்ரியை ஓப்பன் பண்ணி அங்கேருந்து மேட் இன் வியட்நாம்னு சொல்லி அமெரிக்காவுக்கு பொருட்களை அனுப்பினாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், நீ அப்படி போறியான்னு சொல்லி China, கம்போடியா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்குமே இந்த வரிகளை வந்து அதிகரித்தாங்க. அதிகரித்தா என்ன செய்ய நடக்கும்னு சொன்னால், China வேறு நாடுகளில் போய் இந்த ஃபேக்ட்ரியை ஓப்பன் பண்ணி இந்த பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியாது. இதில் நைக்கி கம்பெனிக்கு பெரிய ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்கும். China வில் சின்ன சின்ன பொருட்களை வாங்கி சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து விற்கிற கம்பெனி எல்லாருக்குமே ஆப்பு தான் இங்கே. ஸோ நீங்கள் எல்லாருமே அதிக பணம் கொடுத்து தான் இந்த பொருட்களை வாங்க போகிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், ஒரு டீபு, ஒரு ஷேன்னு சொல்லி வெப்சைட் இருக்குது China வில். அங்கே ஓடர் பண்ணி எடுக்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் ஐம்பது வீதம் வரிகளை கொடுத்து தான் இனி வாங்க போகிறீங்க. இதில் நஷ்டப்பட போகிறது வந்து அமெரிக்காவில் வாழும் சாதாரண மக்கள் தான். இன்றைக்கு India வுக்கு வந்து இருபத்தி ஆறு வீத வரி. மருந்து வகையிலிருந்து உடுப்பு, துணி, அரிசி, மாலிருந்து அதிகமான பொருட்கள் வந்து India லேருந்து அமெரிக்கா செல்கின்றது. எதனால் இலங்கை பங்களாதேஷுக்கு வந்து வரிகளை அதிகரிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியன் ஃபேக்டரிஸ் வந்து இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் அதிகமாக இருக்குது. அங்கேருந்து நேரடியாக அமெரிக்காவுக்கு இந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்யாமல் இருக்கிறதுக்காகத்தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி India வந்து அமெரிக்காவை கிஸ் பண்ணும். எல்லா நாடுகளுமே ரிட்டாலியேட் பண்ணத்தான் பார்ப்பாங்க வழியா. India மட்டும் திங்க் பண்ணி பாருங்க, வரிகளை குறைச்சி சமாளித்து போக பார்ப்பாங்க. இதுதான் India. மற்ற நாடுகளோட சேர்ந்து அமெரிக்காவை திருப்பி அடிக்கவே அடிக்காது. அவசரப்பட்டு கமெண்ட் பண்ணாங்க. இது நடந்தா பிறகு கமெண்ட் பண்ணுங்க. இது நடந்தால் அமெரிக்காவில் இருக்கிற இந்தியன் க்ரோசரிஸோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அரிசி மாலிருந்து முழு இந்தியன் ஐட்டம்ஸும் ஐட்டமுமே விலை அதிகரிக்கும் இருபத்தி ஆறு வீதமாக. அது மட்டும் இல்லை, இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற சாப்பாடு, அதாவது எல்லா விலைகளுமே அதிகரிக்கும். இன்றைக்கு எல்லாருமே இந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மட்டும்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸ்பெயின் ஃபோர்டீன் பில்லியன் டாலர் டெரஃபை வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு டேபிளில் ரெடியாக இருக்கிறாங்க.
Japan, China, Korea மூன்று நாடுகளுமே யுனைடெடாக வேலை செஞ்சு டெரஃபை திருப்பி அடிக்க ரெடியாக இருக்கிறாங்க. Canada கூட காருக்கு, அதாவது காருக்கான டெரஃபை திருப்பி அடிக்காமல் அமெரிக்காவுக்கு தேவையான அத்திய அவசிய பொருட்களுக்கு தான் டெரஃபை வந்து அடிக்க போகிறாங்க. எல்லா நாடுகளுமே திருப்பி அடித்தா என்ன நடக்கும்னு சொன்னால் கேஸ் ப்ரைஸ், ஆயில் ப்ரைஸ், க்ரோசரியிலேருந்து வீடுகளின் விலை, லம்பர், மர விலைகள், தேவையான அமெரிக்காவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களுக்கு தான் இந்த டெரஃபை அடிக்க போகிறாங்க. அப்படி அடித்தா என்ன நடக்கும்? சாதாரண மக்களால் இந்த பொருட்களை வாங்க முடியாது, எல்லாமே விலை உயரும். இப்போ அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், அது மட்டும் நிச்சயம். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி விலை விலைகள் அதிகரிக்குமா இருந்தால் ஒரு ரிசெஷனுக்குள்ள அமெரிக்கா வரும் பொழுது இன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். ரிசெஷனில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சால் டாலரோட பெறுமதியும் குறையும். இந்த உலக நாடுகளுக்கு இந்த டெரஃபை நடைமுறைப்படுத்த முதல்ல எவ்வளோ நாட்கள் டிஸ்கஸ் பண்ணி ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே இன்றைக்கு கேட்கப்படுற கேள்விகள், இன்றைக்கு இந்த பேட்டியில் கேட்கப்படுற கேள்விகளுக்கு சரியான பதில் வந்து ஒருவராலையுமே இதை கொடுக்க முடியலை. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியும் அங்கே என்ன நடக்குதுண்டு. இந்த கிளிப்பை பாருங்க. ஃபார்மர் செக்ரட்டரி, இவங்களை தான் முட்டை செக்ரட்டரி, அதாவது முட்டையை கண்ட்ரோல் பண்ணுறது, முட்டையோட ப்ரைஸை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்க தான். இவங்க நேற்று இந்த லிபரேஷன் டே வந்ததால் சந்தோஷமாக இருக்க அமெரிக்காவுக்கு இனி விடிவு காலம் வந்துட்டு பக்கத்தில் வந்து பச்சையாக இருக்க வேண்டிய ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே சிவப்பாக விழுது. அதாவது மக்களுடைய பென்ஷன் பணம் வந்து அழிஞ்சு போகுது. ஆனால் இவங்க இதில் சந்தோஷப்படுறாங்க.
So yesterday, it's a new day, and while certainly the economy will be adjusting, the negotiations will continue, uh, we are really, really excited and very grateful to President Trump's leadership and being willing to be bold and
அடுத்த கிளிப்பை பாருங்க. சரி, ஃபார்மர்ஸுக்கான ரெசிபிக்கல் டெரஃபை வந்து போட்டுட்டீங்க, இதில் இம்பேக்ட் என்ன, அடுத்த என்ன நடக்கும், என்ன நன்மை நடக்கும்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க will see, பாப்பம் இனி என்ன நடக்க போகுதுன்று. பாருங்க, அவங்களுக்கே தெரிய என்ன நடக்க போகுதுன்று.
So, so what is the impact on farmers then?
Well, we'll see, right? I mean, we're now we're negotiating. Now we move
இந்த கிளிப்பில் வந்து காமர்ஸ் செக்ரட்டரி லட்னிக் அவர்கள், அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புடைய செக்ரட்டரி வலது கை, அவர்கிட்ட கேட்கப்படுற கேள்வி வந்து இந்த டெரஃப், ரெசிபிக்கல் டெரஃப் எல்லாமே நடைமுறைக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நாடு வந்து நெகோசியேஷன் செய்து அதிலிருந்து டொனால்ட் Trump இந்த டெரஃபை பின் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்காண்டு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் எந்த ஒரு சமயத்திலுமே டொனால்ட் Trump பின் இதை வாங்கவே மாட்டார் என்று.
Everything you're saying right now about whether there's room to negotiate on these tariffs before they announce what they're going to do. What I hear from you is that there isn't room for negotiation. Is that right? You said the president won't back off.
There is room. What I said very clearly, the president is not going to back off, but there is room.
Okay. So he's not gonna back off of what he announced yesterday.
He is not going to back off.
That's, that's cemented.
He is not backing off.
Nothing could change that.
இதே முட்டை செக்ரட்டரிட்ட கேட்ட பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, நெகோசியேஷன் செய்தால் இந்த டெரஃப்லேருந்து வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குண்டு. ஸோ டொனால்ட் ட்ரம்புடைய வலதுகை சொல்கிறார், டொனால்ட் Trump முன் வைத்த காலம் இனிமேல் பின்னுக்கு வைக்கவே மாட்டார், டெரஃபை போட்டால் போட்டதானுண்டு. ஆனால் இந்த முட்டை செக்ரட்டரி என்ன சொல்கிறாங்க, நெகோசியேஷன் பண்ணினால் இதுலேருந்து வேறு வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குண்டு.
Are, are you saying that you expect that you will see negotiations around this ahead of that taking effect, and, and perhaps we'll see a change in these tariffs?
That's right. Yes. I think that's right. I mean, this is always, listen.
அதை விட இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த கிளிப்பை பாருங்க. உலக நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு வந்து எனக்கு இவ்வளோ டெரஃபை பே பண்ண முடியாது, நான் இந்த டெரஃபை குறைச்சா நீங்கள் குறைப்பீங்களான்னு சொன்னால் அதுக்குமே அவங்க எஸ்ன்னு தான் சொல்கிறாங்க.
You believe some of these countries will say, you know what, I'm dropping my tariffs, I'm lowering my tariffs because I don't want to face this on April ninth.
That's right. That's exactly right.
மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது இவங்க என்ன செய்கிறாங்கன்னு. ஒரு ஆள் எஸ்ன்றது, ஒரு ஆள் நோன்றது. இப்போ கொரியாவுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி கார்களுக்கும் பொருட்களுக்கும், அதே மாதிரி டர்க்கிக்கும் இவங்க வந்து வரிகளை வந்து அறவிட்டுருக்குறாங்க. இப்போ என்ன இதில் ஜோக்குன்னு சொன்னால், இப்போ அமெரிக்காட முட்டை பிஸ்னஸை காப்பாற்றுறது வந்து டர்க்கியும் கொரியா தான் இப்போ சப்ளை பண்ணுது. இதில் பதில் அடி வந்து அமெரிக்கன் பொருட்களுக்குன்னு சொன்னால் தானே, இதில் முட்டைக்குமே இவங்க ரிட்டாலியேட் பண்ண போகிறாங்க. முட்டைக்கு ரிட்டாலியேட் பண்ணினால் இப்போ ஏப்ரலில் ஈஸ்டர் எக் வரப்போகுது. ஒரு முட்டை கூட அமெரிக்காவில் இனி இருக்காது. அதிக விலை கொடுத்து தான் இனி அமெரிக்கன்ஸ் முட்டையை கூட வாங்க வேணும்.
When we took cars from Korea in twenty twelve, when I grew up, there was no Korean cars in America. When we took cars from Korea, the deal was we could sell ag to Korea. That was the deal.
இப்போ ஜெர்மனி வந்து ஒரு த்ரெட்டன் பண்ணியிருக்கு. யூரோப்பியன் யூனியன் எல்லாம் சேர்ந்து வந்து அமெரிக்காவுக்கு வந்து பதிலடி கொடுக்க போகுது. கொடுத்தா அமெரிக்காவில் தாங்கவே முடியாதுண்டு.
Okay.
Talking is nonsense.
Let me follow up because Germany's economic minister says President Trump will, quote, buckle under pressure if Europe hits back. Uh, given the president's history of making threats and, and then backing off, why should foreign leaders think he'll stand firm this time?
Donald Trump is going to stand firm because he is reordering global.
அதுக்கு செக்ரட்டரி லட்னிக் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அமெரிக்கன் பிரசிடென்ட் ஸ்டே ஸ்ட்ராங்காக இருப்பார், இதை விட்டு பின் வாங்கவே மாட்டாருண்டு. அமெரிக்கன் பிரசிடென்ட் ஸ்ட்ராங்காக தான் இருப்பார். இவங்க பதிலடி அடித்தா அமெரிக்காவில் வாழ்கிற சாதாரண மக்களை தான் அது போய் தாக்கும் வழியே மல்டி பில்லியனஸை வந்து ஒரு நாளுமே தாக்காது. ஸோ பிரசிடென்ட் Trump வந்து தன்னுடைய கொள்கையில தான் முன்னிலையில் இருக்கிறார் வழியே நாட்டு மக்களை பற்றி கவலையே இல்லை.
ஸ்டாக் மார்க்கெட் நாசமாக போனால் பரவாயில்ல, அவர்கிட்ட பணம் இல்லை, நாட்டு மக்களுடைய பென்ஷன் பணம் தான். அதிக விலையை கொடுத்து குரோசரி எல்லாம் வாங்க போகிறது நாட்டு மக்கள் தான். காரோட விலை கூடினா நாட்டு மக்கள் தான். கேஸ் விலை கூடினா நாட்டு மக்கள் தான். வீடுகளோட விலை கூடினாலும் நாட்டு மக்கள் தான். ஸோ இந்த மல்டி பில்லியனர்ஸ் எல்லாருமே என்னன்னு சொன்னால் தங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த வரிகள் எல்லாமே இன்றைக்கு நடத்துறதுக்கான காரணம், இந்த வரிகளை வச்சு தாங்கள் வரிகளை கட்டாமல் தாங்கள் பணம் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இந்த வரிகள். அதாவது ஒரு நாட்டில் ஒரு அரசியல்வாதி வந்து இன்னொரு நாட்டில் வந்து நேரடியாக ஒரு பணத்தை வந்து அறவிட முடியாத ஒரு வரின்னு சொல்லி அதுக்கு பேர் வந்து கொள்ளை களவுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பொருட்கள் மூலமாக வந்து இந்த வரிகளை அறவிட்டு அந்த பொருட்களை அந்த நாட்டு மக்களை வச்சு வாங்க வச்சுட்டு அந்த நாட்டு மக்கள்ல இருந்து வரிகளை வந்து அறவிடுறதான். இப்படித்தான் அரசியல்வாதிகள் சொத்து சேர்க்கிறது. இங்க செக்ரட்டரிட்ட நேரடியாக ஒரு கேள்வி கேட்கப்படுது. டொனால்ட் ட்ரம்போட ஆட்சியை நம்பி தான் நாங்கள் ஓட் பண்ணோம், குரோசரி ப்ரைஸ் குறையும்னு சொன்னாங்க, இன்றைக்கு குரோசரி ப்ரைஸ் அதிகரித்து கொண்டே போகுது, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு. அதுக்கு செக்ரட்டரி குரோசரி ப்ரைஸ் ஒரு நாளுமே அதிகரிக்காதுன்று. அதுக்கு அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் கேரண்டியாக உங்களால் சொல்ல முடியுமாண்டு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார், எதையுமே கேரண்டியாக சொல்லவே முடியாதுண்டு. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது, அவங்களுக்கே தெரிய என்ன நடக்கும்ண்டு. உண்மையிலேயே இந்த குரோசரி ப்ரைஸ் அதிகரிக்காட்டி கேரண்டியாக சொல்ல முடியும் தான், எனக்கு கூடவே கூடாதுண்டு. பொது மக்களை வச்சு இவங்க விளையாடுறாங்க.
You well know, Secretary, a lot of Americans put Donald Trump in office because they were unhappy with prices at the grocery store, right? They didn't feel like Biden did enough. They put Trump in office to fix that. In a few days, we're about to see prices go up at the grocery store. What do you say to those Americans?
I, I don't think that's going to happen. The reason it's going to happen, watch, no one can guarantee anything, but that's very nice.
You don't think, can you guarantee it won't happen?
Thank you. I wish I could guarantee whatever you'd like.
Okay.
But the fact is, wait, let's take one moment.
But let me ask you this. Who pays for the tariffs?
Wait, wait, wait. You asked me.
ஆறு தடவை பேங்க்ரப்சியில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் உடைச்சவர், அமெரிக்க அரசாங்கத்தையே ஏமாத்தினவர், டேக்ஸ் பே பண்ணாமல் இன்றைக்குமே கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்குது. இன்றைக்கு பிரசிடென்ட் ஆனதால் வந்து இது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கேசினோ ஓப்பன் பண்ணி பேங்க்ரப்சி, இன்னும் ஒரு கேசினோவை ஓப்பன் பண்ணி பேங்க்ரப்சி. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குறதான் இந்த கேசினோ. எவ்வளோ பில்லியனர்ஸ் வந்து இதுக்கு பின்னாலே இருந்திருப்பாங்க, எவ்வளோ கருப்பு பணம் வந்து மாறி இருக்கும் வேறு பணமாக. திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு கொள்ளை கூட்டம் உண்டு இது. இந்த கூட்டத்தை நம்பி அமெரிக்காவை ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆறு முறை ஆறு தடவை பேங்க்ரப்சி அடித்தவருக்கு அமெரிக்காவை வந்து பேங்க்ரப்சி அடிக்கிறதுக்கு ஆறு சான்ஸ் கிடைக்க போகிறதில்ல, ஒரு சான்ஸே காணும் அமெரிக்காவை வெளுத்துறதுக்கு. திருப்பியும் சொல்கிறேன், அமெரிக்காவில் வந்து பேங்க்ரப்சி அடிக்க அடி போகாது. அமெரிக்காவில் இருக்கிற சாதாரண மக்கள் தான் கஷ்டப்படுவாங்க. இந்த மல்டி பில்லியனர்ஸ் எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பேரில் வந்து தப்பிடுவாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அமெரிக்கன் சாதாரண மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாத்துக்குமே இவர் வரிகளை விதித்தால், உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் இவருடைய நிலைமை தான் என்ன?
ஸோ ஆறு தடவை பேங்க்ரப்சி அடிச்சிருக்கிறார். இன்றைக்கு அமெரிக்கா எப்படின்னு சொன்னால் குரங்குட கையில் பூமாலையை கொடுத்த மாதிரி தான். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.